தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதர்மம் ஒரு பக்கமும் தர்மம் ஒரு பக்கமும் நடக்கக்கூடிய தேர்தல் கோவை மக்கள் அடுத்த நாற்பது நாட்கள் பார்ப்பாங்க தமிழகத்தில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பணமலை இங்கே பொழியும் கட்சிகள் தயாராகி இருக்கின்றார்கள் இலவசங்கள் அள்ளி தெளிக்கப்படும் அதற்கும் தயாராகி இருக்கின்றார்கள் எங்களுக்கு தெரியும் திமுக முதலமைச்சரே வந்து கோவையில் நாற்பது நாள் உட்கார்ந்தாலும் சரித்திரஜின்ல பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் வெற்றி பெறும் சவால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து நாற்பது நாள் அடிக்கணும் கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் மாற்றம் வேண்டும் கோயம்புத்தூர்ல வளர்ச்சி இல்ல அதனால் நீங்க சொன்ன நபர் என்ன திமுகவினுடைய எல்லா அமைச்சர்களும் வருட்டும் முதலமைச்சரும் வருட்டம் நாற்பது நாள் இங்கே இருக்கு நாங்கள் தயார் மக்கள் தயார் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அன்பு சொந்தங்கள் எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் கோயம்புத்தூரில் இருந்து ஆரம்பமாக வேண்டும் வளர்ச்சிக்கான அரசியல் கோயம்புத்தூரில் இருந்து ஆரம்பமாக வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோயம்புத்தூர் தமிழகத்தினுடைய மேப்பில் இல்லை இந்தியாவுடைய மேப்பில் இல்லை இன்டர்நேஷனல் மேப்பில் கோயம்புத்தூரை பதிக்கப் போகின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதே நேரத்தில் என்னோடு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஏ பி அவர்கள் இருக்கிறாங்க அவர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் போட்டியிடக்கூடிய எல்லா தொகுதிகளுக்குமான வேட்பாளரை அறிவித்திருக்கின்றோம் அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் மீதம் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியில் அவங்க எங்க போட்டியிடுறாங்களோ அதற்கான வேட்பாளர் அறிவித்திருக்கின்றார்கள் இந்த சரித்திர தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் நான்காம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும் அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை டெல்லி அரசியல் விருப்பம் அதே தான் சொல்றேன் அதே தான் சொல்றேன் டெல்லி அரசியல் இருக்க விருப்பம் இல்லை தமிழக அரசியல் தான் தொடர்ந்து மோடி அவர்கள் போட்டியிடு என்று உத்தரவிட்டிருக்கின்றார் அதற்காக போட்டியிடும் மோடி அவருடைய உத்தரவை மதிக்க தெரிந்தவன் நான் குறிப்பாக தமிழகத்தில் வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது மக்கள்கிட்ட நாங்கள் காட்டணும் எதை காட்டுவோம் மக்கள்கிட்ட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள்கிட்ட காட்டும் ஒன்றை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளில் என்ன மாற்றம் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நாங்க காட்டணும் அது காட்டினா மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நண்பர்கள் அங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் அதனால் இது மோடி அவர்களுடைய உத்தரவு மோடி அவருடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன் கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும் கோயம்புத்தூரில் போட்டிய நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகளில் அந்த நகரம் அந்த கிராமம் அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கின்றார்கள் ஆனால் மோடி அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் அது ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் வர்றாங்கன்னு எம்பிக்கா வர்றாங்கன்னு நினைச்சிக்கலாம்னா மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பது நானூறு எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி கூட எங்களுடைய குறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க ஆனால் இப்ப கிடைக்கக்கூடிய எம்பி மக்களுக்கு நாங்கள் வேலை செய்து காட்ட வேண்டும் அந்த நம்பிக்கையை கொடுக்கணும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரணும் கோயம்புத்தூரை அடிப்படையிலிருந்து வேண்டும் ஒரு ஒரு தொழில் நகரமும் ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் திருப்பூரில் நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் சென்னையில் மூன்று இடத்துல நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரிய நகரத்தில் நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் மதுரையில் நிற்குது பாரதிய ஜனதா கட்சி ஏன் தென்பகுதியில் நிற்குது பாரதிய ஜனதா கட்சி எதற்கு மத்திய பகுதியில் இருக்குது பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக இருபத்தி மூன்று இடத்துல போட்டியிடும் அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம் சபதம் எடுத்திருக்கிறோம் அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம் வளர்ச்சி தமிழக மக்களுக்கு மக்களாக உழைத்து வளர்ச்சியை பார்த்துக்கா கோயம்புத்தூர் திருப்பூர்ல பறவை சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பார்ப்பாங்க அதனால் மறுபடியும் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன் தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன் டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காதவங்க போக மாட்டேன் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர வேண்டும் என்றால் இந்த இரண்டு ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எழுநூத்தி செல்ற நாள் முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்ல வளர்ச்சி நிஜ வளர்ச்சி என்ன நாங்கள் காட்டப்போகின்றோம் தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்க